ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு லக்கணத்தில் சுக்கிரன். சுக்கிரன் ஒரு இயற்கை சுபக்கிரகங்கள்ல இரண்டாம் நிலை சுபக்கிரகம். குரு பகவான் முதல் நிலை சுபக்கிரகம். ஒளியின் அளவுகள் ஜோதிடமே ஒளியியல் தான். ஒளி ஒளி மட்டும் இருள், பாவத்தன்மை இருள், சுபத்தன்மை ஒளி. அதனுடைய அளவுகள் பார்க்கணும். இதுல தான் ஜோதிடம் பலன்களே இருக்குங்க. கோல்சாரத்திலையும் இப்படித்தான் கிரக சுபத்துவ பாவத்துவ. எனது முதன்மை ஆசான் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு இந்த அமைப்புல தாங்க தனிப்பட்ட ஜாதகம்னாலும் கோல்சார பலன்களாலும் பார்க்கணும். அதுல தான் ஜோதிடமே இருக்குது. ஜோதிடத்தை உணர்ந்து நம்மளும் பார்த்துக்கிட்டு வர்ற மக்களுக்கு பலன்கள் சொல்லணும். ஜோதிடம் மகா மகா அற்புதமான விஷயம். இப்ப லக்கணத்தில் சுக்கிரன், சுக்கிரன் லக்கணத்துல இருந்தா என்ன பலன்? பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் சொல்லலாம். இப்ப மேச லக்கணத்துக்கு பார்ப்போம்ங்க. சுக்கிரன் ஒரு இனிமை கிரகம், ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சந்திரன் மாதிரி, பௌர்ணமி சந்திரன் மாதிரி சுக்கிரன் ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். மேச லக்கணம், லக்கணத்துல சுக்கிரன் இருக்காருங்க. இப்ப சுபக்கிரகம் லக்கணத்துல இருந்தா புஷ்டி பெறுது, லக்கணம் நன்றா சிறப்படையுதுன்னு அர்த்தம். ஜாதகர் வலுவானவர்னு அர்த்தம். சுபக்கிரகங்கள் பார்த்தாலும் அங்கே சுபக்கிரகம் இருந்தாலும் நல்ல பலனே. இப்ப லக்கணத்துல சுக்கிரன் இருந்தா இவர் வந்து முதல்ல மேசத்துக்கு ரெண்டு ஏழு கூட வரும். குடும்பம், வருமானம், பேசுற பேச்சுக்கள், அதே மாதிரி இல்லறம், தாம்பத்தியம், வாழ்க்கை துணை, கூட்டு தொழிலில் உள்ள பங்குதாரர் எல்லாத்தையுமே சுக்கிரன் தான் மேச லக்கணத்துக்கு குறிப்பார். அப்ப லக்கணத்துல அவர் இருக்கும் பொழுது லக்கணம் புஷ்டியாகும், சுபத்தன்மை. சுபக்கிரகம் லக்கணத்துல இருந்தால் லக்கண லக்கணம் வலுவா இருக்கும். லக்கணத்துடைய நிலையை வைத்து அப்புறம் சொல்லணும், ஒரு வார்த்தையில் பதில் சொல்ல முடியாது. இப்ப இந்த இடத்துல ஒவ்வொன்றா போகும். முதல்ல லக்கணத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்கிறத பன்னெண்டு லக்கணத்துக்கும் போட்டுருவோம். அப்புறம் அந்த அங்கே சுக்கிரன் இருக்கும்போது எந்த கிரகம் பார்த்தால் எப்படி பலன்கிறத அடுத்த வீடியோ போடலாம். ஒவ்வொரு விஷயங்களும் ஜோதிடம் வந்து மகா அற்புதமானது, ஆழமான விஷயம், ஒரு வார்த்தையை சொல்ல முடியாது. அதனாலதான் தனித்தனி வீடியோவை போட்டால் பொதுமக்கள், ஆர்வலர்கள், நல்ல தீவிரமான ஆர்வலர்கள் எல்லாருக்குமே புரியும். அந்த அமைப்பில் தான் இதை சொல்றேன். லக்கணத்துல சுக்கிரன் இருக்கிறது இங்கே வந்து சமத்தன்மை, பகைத்தன்மை பல்வேறு விஷயமா சொல்றாங்க. ஆனா ஒளி இங்கே இருக்குன்னு அர்த்தம். அப்படி தெரிஞ்சுக்கணும். அதோட இந்த ஜாதகத்துல குரு பகவான் வேற லக்கணத்தை பார்க்கிறார், மேற்கொண்டு நல்ல ஒளி. குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேரம் தான் பார்த்துக்க கூடாது, தன்மைகள் மாறுபடும். சுக்கிரனுடைய பலனும் தரணும், குருவுடைய பலனும் தரணும். இதெல்லாம் வந்து இந்த கிரக சுபத்துவ பாவத்துவத்துல வர்ற விஷயங்கள். குரு மட்டும் சுக்கிரனை பார்க்கும் பொழுது எந்த கெடுதலும் இல்லை. சுக்கிரன் நல்ல வலிமை தான் பெறுவார். லக்கணாதிபதி மேற்கொண்டு வலிமை பெறும்னு அர்த்தம். லக்கணத்துக்கு இவர் பாக்கியாதிபதி வேற. அப்ப நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். குடும்ப அமைப்பு சிறப்பா இருக்கும். எப்படின்னா ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, அப்ப வாழ்க்கை துறையும் நல்ல தோற்றமா இருப்பாங்க. ஒரு ஒளி ஏழாம் இடத்துக்கு விழுதுன்னு அர்த்தம்.
ஒன்பதாம் அதிபதி பார்வையில் இருக்கும்போது ஏழு ஒன்பது டச் ஆகுது, திருமண வாழ்வு நல்லா இருக்கும். இப்படி ஒரு கூடுதல் தகவலை தர்றேன். இந்த அமைப்புல இந்த லக்னத்தில் இருக்கிற சுக்கிரன் தோற்றத்தை கொடுக்கும். குடும்ப நேசமாக, குடும்பத்தின் மேல் அக்கறை கொண்டவராக இருப்பார். மனைவியின் மேல் அக்கறை கொண்டவராக இருப்பார். இல்லறத்திலே திருப்தியான ஒரு நிலையை அடைவார். குரு பார்க்கும் பொழுது பாக்கியாதிபதி பார்க்கிறார், குரு பகவான் நல்லபடியாக பார்க்கிறார் அமைப்புல மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய ஜாதகம். எனது அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல உள்ள வீடியோக்கள் நிறைய இருக்குது. கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்புகள், வெளிநாடு பயணம், திருமணம், இரண்டாம் திருமணம், இல்லற சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி பிள்ளைகளுடைய கல்வி, தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா, வெளிநாட்டு பயணத்தில் தொழில் செய்ய போறாரா வேலைக்காக போறாரா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய கிரக சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் நான் சொல்லியிருக்கேன். பாருங்க, ஜோதிடத்தை உணருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் நான் போடக்கூடிய அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஷேர் பண்ணீங்கன்னா நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே பார்த்து பயனடைய, அவங்க ஜாதகத்தில் உள்ள பலன்களை கேட்டுக்கொள்ள அது ஒரு ஏதுவாக அமையும். என்னிடம் ஜாதகம் பார்க்க தெளிவாக இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். அடுத்து ரிஷப லக்கணத்துக்கு சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.